உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாழ்வியலும் வரலாறும் வந்து இந்த மருதநிலத்து மள்ளர்குடி மக்களுடைய ஆன்மீகமாக எடுத்துக்கிறட்டும், கலாச்சாரமாக எடுத்துக்கிறட்டும், நம்மளுடைய வரலாறுகள் அனைத்துமே புதைந்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்படி இந்த மருதநிலத்து மள்ளர்குடி மக்களுடைய முக்கியமான இந்த தமிழர்களுடைய பண்டிகையான பொங்கல் திருநாளில் வந்து ஏர் தழுவுதல், இந்த ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டுகள்லாம் நடைபெறும். ஏண்டா காடுகளாக கிடந்த இந்த நிலத்தை, மருத நிலத்தை உருவாக்கி, அதில் வயல்வெளிகளை உருவாக்கி, குடும்ப கட்டமைப்பு முறைகளை உருவாக்கி, குடியாட்சி குடும்ப ஆட்சி முறையை உருவாக்கி, நாகரிகத்தை உருவாக்கி, ஆட்சி அதிகாரத்தை உருவாக்கி, மக்களாட்சி முறையை உருவாக்கிய இந்த மருதநிலத்து மள்ளர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறுமே ஒரு பெருமிதமான ஒரு வரலாறு தான். அதனால தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு 460 கோயிலுக்கு மேலே முதல் மரியாதைகள், பரிவட்டங்கள்லாம் இன்றளவு அதை பெற்றுக்கொண்டு வருகின்ற ஒரு சமூகம் என்றால் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்தான். ஆனால் இந்த தை மாதத்தில் இந்த பொங்கல் நாட்களில் 16, 17 ஆகிய தேதிகளில் வந்து இந்த ஜல்லிக்கட்டுகள் வந்து இந்த வீர விளையாட்டுகள் வந்து நடைபெறும். இதில் குறிப்பாக பாலமேடு, அவனியாபுரம் இதெல்லாம் வந்து பேர் போன ஒரு இடங்கள் வந்து ஜல்லிக்கட்டுகளுக்கு பல மக்கள், எல்லா மக்களும் கலந்துக்குருவாங்க. இந்த ஜல்லிக்கட்டுக்காண்டி எவ்வளோ எதிர்ப்புகள் வந்து மக்கள் எல்லாருமே அந்த ஜல்லிக்கட்டு தமிழர்களுடைய அடையாளம் அப்படின்றதை வந்து அந்த காளைகளையும் வந்து நம்மளோட வாழ்வியலோட நம்ம குடும்பத்தோட ஒரு நபராக வந்து அதை கருதி கொண்டு அந்த வீர விளையாட்டுகளையும் செயல்படுவது வந்து அந்த பொங்கல் காலகட்டத்தில் வந்து இது நடைபெறும். ஆனால் இந்த விளையாட்டை வந்து ஜாதி பெயர்களுடன் அடையாளப்படுத்தக்கூடாது என்பதை வந்து நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்பு வந்ததாக வலைதளங்களில் வந்து அது செய்தி ஊடகங்களில் வந்திருக்குது. அதை வந்து சாதி பெயரை சொல்லி காளைகளை அழைக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவுகளை மக்களாகிய நாம் கடைப்பிடிப்போம். ஆனால் காளைகள் என்பது அந்த ஊரில் வளர்ப்பவர்களுடைய கோயில் காளையாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அது வந்து காலங்காலமாக தொன்று தொட்டு இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் வந்து தொன்று தொட்டு வந்து இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் வர்றோம். ஒரு அரசு விழா கூட கிடையாது. ஆனால் இந்த வீர விளையாட்டை வந்து நம்ம தொன்று தொட்டு காலம் முழுவதுமே இது வந்து இந்த வீர விளையாட்டை வந்து பயன்படுத்திக்கிட்டு வரோம். அதனால தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை காளை, கிழக்கு தெரு மஞ்சமலை காளையெல்லாம் சொல்லுவாங்க. அது ஏண்டா நம்ம இன்றளவு கிடையாது, காலம் முழுக்கும் வந்து இந்த விளையாட்டுக்களை வந்து இந்த வீர விளையாட்டுக்களை வந்து நம்ம அடையாளப்படுத்திக்கிட்டு வர்றோம். ஆனால் அப்போ இதெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து சாதி பெயர்கள் வந்து ஒப்பிடக்கூடாது, குறிப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. ஒரு கோயில் காளை, மஞ்சமலை காளை, அது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில் காளைன்னு தான் அது இந்த முதல் காளையை வந்து அவுத்து விடுவாங்க. அது மாதிரி அவனியாபுரத்துலேயும் அவுத்து விடுவாங்க, பாலமேட்லேயும் வந்து அது முதல் காளையெல்லாம் அவுத்து விடுவாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு ஒரு தனி மனிதனுடைய பெயருக்கு பின்னாடி அவரவர்கள் ஜாதியை சொல்லி அவர்களுடைய அடையாளத்தை சொல்லிலாம் சொல்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம். அரசுகள் எந்த விதத்தில் அதை முன்னெடுக்கிறார்களோ, அந்த ஊர் எந்த விதத்தில் அதுகளை முன்னெடுத்து அவங்க கட்டுப்பாட்டில் செயல்படுறாங்களோ அந்த விஷயத்துக்குள்ள நம்ம நுழைய வேண்டாம். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தங்களுடைய வாழ்வியல் வரலாறை வந்து எப்பயுமே அழியாமல் வந்து பாதுகாக்கணும். இன்றைக்கி வந்து ஜாதி என்பதை வந்து எங்கேயுமே அழிக்க முடியாது. ஜாதி என்பது வந்து நீங்கள் பட்டி தொட்டியிலிருந்து பள்ளிக்கூடம் வரைக்கிலும் சட்டசபை வரைக்கிலும் எல்லா இடத்துலையுமே ஜாதியினுடைய அடையாளமாகத்தான் இன்றைக்கி பார்த்து எல்லாமே இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஜாதி இல்லாமல் எதுவுமே கிடையாது. வெளியில் என்ன நம்ம சொல்லிடலாம் ஜாதியை ஒழிச்சிடலான்ட்டு, ஆனால் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஜாதிகளை என்பது ஏற்றத்தாழ்வு உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடாது என்பது தான் இன்றைக்கி வந்து உளவியலாக இருக்குது. ஏண்டா ஒரு சமூகத்தை உயர்ந்தவர்களாகவும் ஒரு சமூகத்தை தாழ்ந்தவர்களாகவும் அடைத்து வந்து உளவியல் சிறுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி உள்ள தாக்கம். மற்ற வந்து எல்லா சமூகமே உயர்ந்த சமூகம்தான். ஆனால் இன்றைக்கி இந்த உளவியல் தாக்கல் இருக்குல்ல, அந்த உளவியல் தாக்குதலில் இருந்து விட்டுப்பட்டால்தான் அந்த சாதிகள் ஏற்ற பாகுபாடுகள் இருக்காது. அப்போ ஒருத்தரை உயர்ந்தவர்கள் ஒருத்தரை தாழ்ந்தவர்கள் சொல்லும்போது அது ஏற்றத்தாழ்வுகள் அங்கே வருது. இந்த உளவியல் தாக்குதலை போக்கணும். எல்லா மக்களும் எல்லாரும் ஒன்று தான். எல்லா மக்களும் மக்கள் தொகைக்கு ஏற்றாற் போல் அவரவர்களுக்கு இடப்பங்கீடு கொடுத்து அந்தந்த மக்களுக்கு ஆனால் அந்த இதை வந்து ஒரு உளவியல் தாக்குதல் இல்லாமல் ஒரு தாழ்வான பட்டியல் இல்லாமல் அதை காமிச்சாலே சிறந்த வழிமுறை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இது வந்து நம்மளுடைய வரலாறுகள். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறு நீங்கள் பூமிக்கு அடியில் புதைந்து இருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மள்ளர்குடி மக்களுடைய வரலாறு தான். நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆய்வுகள் நீங்கள் செஞ்சாலும் சரி, அதுக்குள்ளே புதைந்திருப்பது இந்த மருதநிலத்து மள்ளர்குடி மக்களுடைய வரலாறு தான் இருக்கும். அதே மாதிரி நூல்கள் பாருங்கள், நூல்களாக இருக்கட்டும், ஓலைச்சுவடுகளாக இருக்கட்டும், பெருங்க அருங்காட்சியகமாக இருக்கட்டும், நீதிமன்ற தீர்ப்புகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த மருதநிலத்து மள்ளர்குடி மக்களுடைய வாழ்வியல் வரலாறு அவ்வளோ இருக்குது. ஆனால் அந்த வாழ்வியல் வரலாறுகளை வந்து எப்பயுமே அழியாமல் நம்ம பார்த்துக்கிறணும். நம்ம மக்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை காளை என்பது வந்து நம்மளுடைய பாரம்பரியமான அந்த இது, அதுகளை வந்து நம்ம வந்து எப்பயுமே அதை பயன்படுத்துங்க. நம்மளுடைய அந்த இதுகளை நோட்டீஸ் அடித்து அந்த விழாக்களில் வந்து நீங்கள் போடுங்க. அங்கே அரசுக்கு என்ன கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்களோ அந்த கட்டுப்பாடுகளை பார்த்து, அந்த ஊர் கட்டுப்பாடு பார்த்து அரசு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடந்துட்டு போகுது. ஆனால் நம்மளுடைய அடையாளங்களை நாம் தான் அடையாளப்படுத்த வேண்டும். நம்மளுடைய வரலாறுகளை நீங்கள் எப்பயுமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கப்பட வேண்டும். நீங்கள் 1000 முறை சொல்லுங்கள், தன்னுடைய வரலாறை நீங்கள் 1000 முறை கூட சொல்லிக்கிட்டே இருங்க. வரலாறு தான் ஒரு சமூகத்தை மீட்டு கொண்டு வரும். நம்ம ஒன்றும் பொய்யா சொல்லலையே, நமக்குள்ள வரலாறை சொல்லுங்க. சொல்லிக்கிறதுனால தப்பே கிடையாது. நாம் வரலாறுகளையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய பண்பாடையும் நமக்குள்ள முதல் மரியாதைகளையும் எப்பயுமே அழியாமல் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நம் பயன்படுத்தப்பட வேண்டும் உறவுகளே. அதற்கு நம்ம எப்பயுமே பாடுபடுவோம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நீண்ட நாள் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு இந்த பொங்கல் நாட்களில் எல்லா அனைத்து பகுதியிலிருந்து ஊர் மக்கள் அனைவருமே கிராமங்களுக்கு வருவாங்க. இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய மகத்துவம், பட்டியல் வெளியேற்றத்துக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றினா அவங்களுக்கு ஆதரவுன்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருவதற்கு கிராமங்கள் தோறும் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி நம்ம மக்கள் அனைவரும் கொஞ்சம் விழாக்களிலேயோ ஃபங்க்ஷன்கள்லேயோ அந்த பொங்கல் விழாக்களையோ முக்கியத்துவம் கொடுத்து பட்டியல் வெளியேற்றமே நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை, அதை எப்படி அடைவது, நம்ம எப்படி அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வது என்பதை ஒவ்வொரு கிராம பகுதியிலும் நம்ம தயாராகப்பட வேண்டும். உறவுகளே, ஒன்றுபடுங்கள், வென்று காட்டுங்கள். வாழ்த்துக்கள். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.